வீடு மேலே வந்துட்டேன். ஓகே, கேசரி கேசரி ஒரு ரசம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. ரெண்டு ரசம் கொடுத்துருக்காங்க. சூப்பராக. இது சாம்பார். நான் ஒரு குண்டா ஊற்றி காமிக்கிறேன் எவ்வளோ இருக்குது பாருங்கள். ஒரு சாப்பாடு செஞ்சு எல்லோரும் நான் ஒய்ஃபு சூரி அவ்வளோதான். கேசரி கேசரி அடேங்கப்பா, இங்கே பாரு மாய், நம்ம சப்ஸ்கிரைபர்னால தனியாக கவனிக்கிறாங்க. மோர் மிளகா. ஓகே, இன்றைக்கி நம்ம வீட்டில் இதுதான் சமையல். Welcome Srinivasa sambar. மொத்தம் வாங்க சாம்பார் சாதம் சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
Thank you. வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் நல்லா இருக்கீங்களா? ரேஷன் கடைக்கு போயிட்டு கைரேகெல்லாம் வச்சிட்டிங்களா? அது முதல்ல அந்த சின்ன சின்ன வேலையெல்லாம் முடிச்சிடலாம். நாளைக்கு நாளைக்கு தள்ளி போட்டால் அது பாட்டு போயினே இருக்கும். சரி, இப்போ எல்லா வேலையும் முடிச்சாச்சு வீட்டில். அப்படியே போயிட்டு ஒரு ரேஷன் கடை ஒரு ரவுண்டு போயிட்டு ரேஷன் கடையில் போட்டு கொஞ்சம் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு வரலான்ட்டு. வாங்க, நம்ம ரேஷன் கடை நேற்று தான் காமிச்சேன். நீங்கள் ஃப்ரீயாக இருக்காங்க, கை நாட்டு வச்சுக்கலான்ட்டு. கை நாட்டு இல்லை, கைரேகை. ஓகே, ஒரு வேலை முடிஞ்சுது. நேற்று நான் வச்சேன், இன்றைக்கி என் ஒய்ஃப் வச்சிட்டாங்க. பையன் மட்டும் தான் வைக்கணும். சின்ன வேலை தான், முடிச்சிட்டா ஒரு வேலை ஈஸியாக முடியும். இல்லை லாஸ்ட் மந்த்தில் இருக்கும் கூட்டம், லைனாக ஏகப்பட்ட கூட்டம் இருக்கும். ஓகே, இப்போ எங்கே வந்து பார்க்குறீங்களா? வேளச்சேரி 100 இருக்கிற GRT. இங்கே மாதம் மாதம் நாங்கள் பணம் கட்டுறோம். அதை பற்றி கீழே வாங்க சொல்கிறேன். ஃப்ரீயாக இருக்குது பார்க்கிங்கில் ஒரு 10 வண்டி தான் நிற்கும். இந்த சாட்டர்டே சண்டே வந்துட்டிங்கன்னா இங்கே ஃபுல்லாக வண்டிங்க இருக்கும். சூப்பராக இருக்குது பாருங்கள் GRT உள்ள. இங்கே சீட்டு கட்டிடலாம். எத்தனை மாதம் கட்டியிருக்கோம்? 1 2 3 4 மாதம் கட்டியிருக்கோம். நாங்கள் ஆரம்பத்தில் கோல்டு கட்டுறப்போ கோல்டு ரேட் இங்கே போட்டிருக்கேன். இது எத்தனை மாதம் எங்கே போட்டு கோல்டு ரேட்டு?
இதோ இருக்கு பாருங்க. 5625.
அப்போ கோல்டு ரேட்டு 5625. எப்போ இது?
நவம்பர்.
11ஆம் மாதம். இப்போ வந்து என்ன கோல்டு ரேட்டு பாருங்கள். 11 12 1 2 3 4 மாதத்தில் இவ்வளோ ரேட்டு டிஃப்ரெண்ட் இருக்குது பாருங்கள். இன்றைக்கி 6115 ரூபா கோல்டு ரேட்டு. இது கட்டுறதுனா மாதம் 2000 தான் நாங்கள் கட்டுறோம். அது என்னென்ன கிஃப்ட்டு தராங்க பாருங்கள். 1000 ரூபா, இது 1000 ரூபாக்கு, 2000 ரூபாக்கு, 3000 ரூபாக்கு, 4000 ரூபாக்கு, 5000 ரூபாக்கு, அந்த மாதிரி. ஸோ கிஃப்ட்டுக்கு கிஃப்ட்டு கிடைக்கும். நம்ம பணம் சேர்த்து வச்ச மாதிரி இருக்கும். பல்கான் மேலே பணம் சேர்த்து வச்சு வாங்க முடியாது. மாதம் வந்து எவ்வளோ வரைக்கும் கட்டுறாங்க பாருங்கள். 50,000, 1000த்துலேருந்து 49, 50,000த்துக்கு வரைக்கும் சேர்த்துக்கலாம் மாதம் மாதம்.
பாடி நம்மளால் மாதம்லாம் 50,000 எங்கேருந்து போகிறது? மாதம் 2000 ரூபா, 11 மாதம் 22,000 வரும். ஏன்னா செய்கூலி சேதாரம் கிடையாது. இப்போ போகிற போக்க பார்த்தா இந்த 22,000க்கு அரை சவரம் கூட வராது போல இருக்குது. 6,115 ரூபா. எனக்கு மேரேஜ் ஆகிறப்போ 1996இல் ஒரு சவரமே 4,000 4,500 வரும். போகிற போக்க பார்த்தா பொம்பளை குழந்தைங்க பெற்றவங்களாம் கல்யாணம் பண்ணி கொடுத்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும்னு நினைக்கிறேன். சத்தியமாக வாங்க முடியாது. இந்த மாதிரி 2,000 மாதம் 2,000 அவ்வளோ. இப்போதைக்கு நான் 2,000 தான் கட்டுறோம் நானும் ஒய்ஃபும். யாருக்கு? எங்களுக்கு கிடையாது. பேரனுக்கோ பேத்திக்கோ ஏதோ ஒரு வகையில் உதவும் இல்லையா? பேரனும் பேத்தி நம்மளை கேட்பாங்க இல்லையா? ஏ தாத்தா ஏ பாட்டி எங்களை என்ன நீ சேர்த்து வச்சேன்னு கேட்பாங்கல்ல. அதுக்கு ஒரு சேவிங் மாதிரி நம்மளும் சேர்த்து வைக்கிறது நல்லது இல்லையா? இந்த எக்கனாமிஸ்ட் பேர் ஆனந்த் ஸ்ரீனிவாசன் சொல்லியிருக்காரு, பணத்தை பேங்க்கில் போடுறதோட கோல்டில் போடுங்க. கோல்டில் போட்டால் அது கட கடன்னு 4 மாதத்துலேயே கிட்டத்தட்ட 5,500லேருந்து 6,115 ரூபா வந்துருக்கு பாருங்க நவம்பர்லேருந்து. So a small drop make a big ஓஷன்ன்ற மாதிரி சிறுதுளி பெருவெள்ளம். கம்மி தான் 2,000 ரூபா. நம்மளால் பட்ஜெட் முடியும் 2,000 ரூபா அவ்வளோதான் கட்ட முடியும். இல்லை அதுவும் கலந்தால் செலவாயிடும். சும்மா ரேட் கேட்டு பார்க்குறாங்க, எதனா டிசைன்ஸ் இருக்கான்னு பார்க்குறாங்க. ஆனால் இப்போதைக்கு ஒன்றும் வாங்குற மாதிரி இல்லை. ரேட்டை பார்த்தாலும் பயமாக இருக்குது. போகிற போக்க பார்த்தா நான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பேசியிருந்தேன், பொம்பளை குழந்தைங்களை பெற்றா கல்யாணம் பண்ண வைக்க முடியாது போல இருக்குது. 10,000 போட்டால் நம்ம இது சொத்து போண்டி ஆகிடும் போல இருக்குது. இப்போ என் பையனுக்கு வந்து இப்போ எனக்கு பேரன் பிறந்திருக்கான், அடுத்து பேரனும் பேத்தியே தெரில. உனக்கு என்ன பிறக்கட்டும் அடுத்து?
எது இருந்தாலும் பரவாயில்ல.
எது இருந்தாலும் ஓகே. அவங்களுன்னா நம்ம இதான் சேர்த்து வைக்கணும். நம்ம தான் முடிஞ்சிச்சு நம்ம காலம். எனக்கு 54 வயசு ஆயிடுச்சு, இன்னும் ஒரு நாள் இருப்பேன்னு தெரியல. ஏதோ குழந்தைங்களை சேர்த்து வச்சுட்டு போனால் எனக்கு ஆசை, பேரனுக்கோ பேத்திக்கோ. என் பையன் சேர்ப்பான், இருந்தாலும் தாத்தா பாட்டி இது இன்னும் எதனா இருந்துச்சுன்னா பசங்க சந்தோஷப்படுவாங்க இல்லையா? ஸோ கொஞ்சம் கொஞ்சம் தான், 2000ன்றது மாதம் 2000 ரூபா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து வைக்கிறோம், அவ்வளோ நம்மளால் முடியும். 50,000 கூட சேர்த்து வைக்கலாம், நம்மளால் முடியாது. இப்போ நாங்கள் வந்து 5 மாதம் சேர்த்து வச்சுருக்கோம். 2 4 6 8 10,000க்கு எவ்வளோ வரும் பாரு, எங்கே இருக்குது?
இங்கே பாருங்க.
ஸோ 1 கிராம் 7.15, 10,000க்கு இவ்வளோ தான் சேர்க்க முடியுது எங்களால். ஆனால் ஒரு 22,000 சேர்த்தா அரை சவரம் கூட வாங்க முடியாது போல இருக்குது. சீனிவாசா ஹோட்டல் வந்திருக்கோம். ஒரு சாம்பார் மட்டும் வாங்கிட்டு போயிடலாம் வந்தோம். ஒரு சாம்பார் இருந்தால் போதும், வீட்டில் சாப்பாடு செஞ்சு சாப்பிடலாம், நல்லாயிருக்கும் சாம்பார் இங்கே. ஓகே, இன்றைக்கி வீட்டில் ஒன்றும் சமைக்கல. வணக்கம் சார். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா? இந்த பசங்க தம்பி நல்லா இருக்கீங்களா? வணக்கம்பா. ஒன்றும் பெருசாக வாங்கலை, ஒரு சாம்பார் மட்டும் பார்சல், அவ்வளோதான். ஓகே, வெளியே வந்தோம், கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேம்மா. ஓகே, சாம்பார் ஒன்று வாங்கியாச்சு. இவ்வளோ சாம்பார் தந்தாங்க. நம்மளுக்கு தெரிஞ்சவரா நான் தெரில, நம்ம சப்ஸ்கிரைபர் தான் உள்ளே இருக்காங்க. சாம்பார் தந்தாங்க, கேசரி கொடுத்துருக்காங்க. வீட்டில் போய் சாப்பாடு மட்டும் வச்சு.
எவ்வளோன்னு சொல்லு.
சாம்பார் 60 ரூபா.
ஒரு 3 பேர் சாப்பிட்லாம். நான், ஒய்ஃபு, தம்பி, அவ்வளோதான். ஒரு சாப்பாடு வச்சோமா ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். வெளியெல்லாம் வந்தாலும் கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. வீட்டை போய் சாம்பார் காமிக்கிறேன் எவ்வளோ இருக்குன்ட்டு வாங்க. இப்போ சரியான வெயிலுங்க, உடம்பெல்லாம் எரியுது, அவ்வளோ வெயில். பக்கத்தில் ஜஸ்ட்டு போயிட்டு வந்ததுக்கே ஜிஆர்டி போயிட்டு ரேஷன் கடை போயிட்டு பொறுமையாக வந்தோம். வெயில் தாங்க முடியல. ஒரு சாம்பார் மட்டும் வாங்கிட்டோம். Welcome Srinivasa ஹோட்டல்லேருந்து ஒரு சாம்பார் மட்டும் வாங்கிட்டு வந்துட்டோம். நம்ம என்ன பண்ணுறாரு பார்க்கலாம். ட்ரீ எழுதி முடிச்சிட்டியா? என்ன பண்ணுற? சும்மா உக்கா. எழுதினியா நீ? எழுதிட்டியா? வரேன்.
பாடு.
ஒரு சாம்பார் சாப்பாடு செஞ்சுட்டு நான் சூரி உங்கள் ஒய்ஃபு தான். பையன் வேலைக்கு போயிட்டான், மருமகன் வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போயிருக்காங்க. ஸோ நாங்கள் 3 பேர் தான் இருக்கோம். சாப்பாடு செஞ்சுட்டு மொத்த சாம்பார் அதில் ஊற்றி ஒரு கலந்துட்டு சாம்பார் சாதம். வணக்கம் சார்.
பல பல சாம்பார்.
வணக்கம் சார். ஒரு நிமிஷம் ஃபேன் ஆஃப் பண்ணிடுறேன். வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம். ஆ.
எழுதுனியா இல்லையா? எங்கே எழுதுனது? எங்கே எங்கே வச்சுருக்கேன்?
தாண்டல்ல.
என்ன நாடகம் பார்த்துட்டு இருக்கேன்? என்ன நாடகம்?
தேடு.
ஓ, திருவா?
ஹோட்டல்.
என்ன நாடகம் பாருங்க, உங்களுக்கு தெரியுமான்னு பாருங்க.
ஹோட்டல்.
ஆ ஆ சரி, ஓகே.
ஹோட்டல்.
என்ன நாடகம்?
தேடு ஹோட்டல்.
திரு ஆ திரு திரு ஹோட்டலா?
தேடு ஹோட்டல்.
திரு ஹோட்டல்னா என்னது?
ஹோட்டல்.
மணி இப்போ கரெக்டாக 1:45 ஆகுது. அது என்ன சன் டிவியில் நாடகம் போடுறாங்கன்னு தெரியல.
ஹோட்டல் பார்க்கணும்.
சரி, நீ பாரு, நீ பாரு, எனக்கு தெரியல. நான் போய் சாப்பாடு எடுத்து வரேன்னா அப்புறம் பார்க்கலாம் சொல்லு.
ஆ.
வெயிட் பண்ண சொல்லு.
பார்க்கணும்.
மாலை
மாலை.
முதல்ல சாப்பாடு வச்சா வேலை முடிஞ்சிடும். ஓகே, சாம்பார் 60 ரூபா. நான் ஒரு குண்டால ஊற்றி காமிக்கிறேன் எவ்வளோ சாம்பார் வருதுன்னு பார்க்கலாம். நான் சாம்பார் மட்டும்தான் கேட்டேன். பட்டு சூர்யா பார்க்காம சார் சாப்பாடு செஞ்சு தின்னணும். அது கூட வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் 2 பசங்க நான் காமிச்சேன் இல்லையா, நம்ம வீடியோஸ் பார்க்குறவங்க நல்ல பசங்க, ஹோட்டல் பண்ண நல்லா கவனிப்பாங்க. என்ன தந்திருக்கான்னு பார்க்கலாம். வீடு மேலே வந்துட்டேன். ஓகே, கேசரி கேசரி ஒரு ரசம் எக்ஸ்ட்ரா கொடுத்துருக்காங்க. 2 ரசம் கொடுத்துருக்காங்க. சூப்பராக போகும். இது சாம்பார். நான் ஒரு குண்டா ஊற்றி காமிக்கிறேன் எவ்வளோ இருக்குது பாருங்கள். ஒரு சாப்பாடு செஞ்சு எல்லோரும் நான் ஒய்ஃபு சூரி, அவ்வளோதான். கேசரி கேசரி. அடேங்கப்பா, இங்கே பாரு மாய், நம்ம சப்ஸ்கிரைபர்னால தனியாக கவனிக்கிறாங்க. மோர் மிளகா, மோர் மிளகா கொடுத்துருக்காங்க, சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டில் வளர்த்தா மட்டும் மோர் மிளகா இந்த மாதிரி கலர்ஃபுல்லாக வராது. இந்த குண்டா எடுத்திருக்கோம். எவ்வளோ சாம்பார் வருதுன்னு பார்க்கலாம். மிளகா கீழே ஊற்றுற போது அவ்வளோதான். மறுபடியும் வெளியில் போக முடியாது, அவ்வளோ தொலைவு.
என்ன சாம்பார் பார்க்கலாம். ஊற்று ஊற்று ஊற்று.
கத்திரிக்காய்.
அவ்வளோதாங்க சாம்பார். மூணு பேருக்கு தாராளம் பத்தாதா? உனக்கு எனக்கு சூரிக்கு ஒரு சாம்பாரும் மோர் மிளகா, வீட்டில் கொஞ்சம் ஊறுகாய் இருக்குது, வச்சு சுட்டு ஜம். அது இல்லாமல் ரசம் வேறு கொடுத்துருக்காங்க. Right, okay. நம்ம வீட்டில் இன்றைக்கி தான் சமையல். சாப்பாடு வச்சுட்டாங்க. ஒரு 10 நிமிஷம் சாப்பாடு ஆகிடும். எல்லாம் காயும் போட்டு ஒரு சாம்பார். Welcome Srinivasa sambar. Okay, இன்றைக்கி நம்ம வீட்டில் இதுதான் சமையல். Welcome Srinivasa sambar. மொத்தம் வாங்க சாம்பார் சாதம் சாப்பிட்லாம்.
வாங்க சாப்பிடலாம்.
Thank you.